கோண்டாவில் மேற்கை பிறப்பிடமாகவும் அல்லைப்பிட்டி வடக்கு மீனவியை வசிப்பிடமாகவும் கொண்ட தருமராசா ஞானகிரி அவர்கள் இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இறைவனடி சேர்ந்தார். அன்னார் சுரமராசா காலம் சென்ற பாக்கியலட்சுமி தம்பதியினரின் அன்பு புதல்வரும், சாடரம்ப தங்கம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், ஞானகிரி துறையின் அன்பு கணவரும், ஆரந்த் அர்ஜன அசியூன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஞானகிரி அவர்களின் அன்பு சகோதரனும், பிரியங்கனி, கோபிகா, இளைய சிவரூபன், சிவநிதி, ஞானகிரி, சசிகலா ஆகியோரின் பாசமிகு சகோதரனும், கேக்கஸ் வணிக கழகத்தின் கணக்காய்வாளரும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் பன்னிரண்டு மணியளவில் அவரது இல்லத்தில் இடம்பெற்று பூவாலை தகன கிராமத்திற்கு எடுத்து செல்லப்படும். அன்னாருக்கு எமது அஞ்சலிகளை காணிக்கையாக்குவதுடன் இப்பிரிவு துயரில் மூழ்கியிருக்கும் குடும்பத்தினருக்கும் உறவுகளுக்கும் எமது ஆறுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.